எத்தனை ஷா வந்தாலும், எத்தனை தடவை தமிழகத்துக்கு வந்தாலும் எங்களை ஒண்ணு செய்ய முடியாது, ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படின்னு.
இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நான் ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு ஓங்கி வந்து டெலிவிஷன் அடிச்சார்ல,
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய
இந்த டார்ச் அப்படியே சூரியனுக்குள்ளே போயிட்டு இன்னைக்கு ஒளிஞ்சிடுச்சு. இன்னும் ஒரு 6-8 மாதத்தில் கண்கட்டிய தூரத்தில் இருக்கிறதுனால தான் அவருக்கு வந்து பயம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் இந்த கண்டன தீர்மானங்கள். ஸோ மதுரையில் வந்து அட்லீஸ்ட் யார் யாரெல்லாம் வந்து ப்ராமினன்ட் ஃபிகர்ஸாக இருக்கிறவங்களோ இன்றைக்கி தேதியில் அவங்களோட போய் பேசி அந்த உறவு முறையை வந்து மீண்டும் நிரூபித்து கொள்ளலாம். அதாவது ஒரு சுயநலத்துக்காக தான் நான் நேற்று மீட்டிங் அங்கே அவங்க வீட்டுக்கு போயிருக்காருன்னு நான் பார்க்குறேன். தன்னோட குடும்பம், தன்னை சார்ந்த தனக்கு பிறந்த மகன் மகள் அவங்களுக்கு மட்டுமே வந்து அரசியல் கட்சியை வந்து நடத்த வேண்டும் அப்படின்ற முக்கிய நோக்கத்தில் இருக்கிறதுனால தான். ஸோ இது வந்து ஒரு பறவைக்கு ரெண்டு ரெக்கை இருக்கிற மாதிரி. ஸோ nainar nagendran, Annamalai ரெண்டு பேரும் ஸ்மூத்தாக செயலாகும் போது கண்டிப்பாக அந்த வெற்றி என்பது கண்டிப்பாக வந்து 2026 NDA கூட்டணிக்கு கிடைக்கும். திமுக கூட்டணி என்பது மண்ணை கவுன்றது.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்களை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் சுப்பிரமணியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதே பொதுக்குழுவுல தான் எத்தனை ஷா வந்தாலும், எத்தனை முறை எத்தனை தடவை தமிழகத்துக்கு வந்தாலும் எங்களை ஒண்ணு செய்ய முடியாது, ஆட்சியை பிடிக்க முடியாது அப்படின்ற கருத்துக்களை முன்வைத்து நேரடியாகவே அமித்ஷா அவர்கள் குறித்த ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இவர்களுக்கு வந்து ஒரு ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணியில் வந்து அனைவரும் வந்து ஒன்றாக இருக்கிறாங்க இன்றைக்கி. ஏன்னா வந்து கூட்டணியில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான நபர் இப்போ ராஜ்யசபா எம்பி கொடுத்துருக்குறாங்க, உங்களுக்கு தெரியும், மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன். அவர் அன்றைக்கி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னார், கட்சி ஆரம்பிக்கும் என்ன சொன்னார், இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நான் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஓங்கி வந்து டெலிவிஷன் அடிச்சார்ல, அந்த டார்ச்சை வச்சு, இந்த டார்ச் அப்படியே சூரியனுக்குள்ளே போயிட்டு இன்றைக்கி ஒளிஞ்சிடுச்சு. எனக்கு தெரியும் அன்றைக்கி ஜோடோ யாத்திரா, பாரத் ஜோடோ யாத்திரா இன்றைக்கி ராகுல் காந்தி வரும்போது இங்கே இவர் போய் கமலஹாசன் போய் அவர் மீட் பண்ணாரோ அன்றைக்கே தெரியும் இவர் போயிட்டு அந்த ஜோதியில் ஐக்கியமாக போகிறாரு, அந்த உதயசூரியன் கட்சிக்குள்ளே ஐக்கியமாக போகிறாரு. இப்போ கட்சி மட்டும்தான் மக்கள் நீதி மையம்னு வச்சுட்டு இருக்கிறாரு. ஒரே ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக தன்னை அடகு வைத்து விட்டார். அவர் தன்னை நம்பி வந்த ரசிகர்களாக இருக்கிற தொண்டர்களை அடகு வச்சுட்டாங்களே. அதை மாதிரி இன்றைக்கி இருக்கிற கூட்டணி தலைவர்கள் எல்லாம் அவர்களுக்கு என்ன ஆதாயம், தன்னை சார்ந்த ஒரு 4-5 பேருக்கு எம்எல்ஏ சீட்டு வேணும், இல்லை 2 பேருக்கு எம்பி சீட்டு வேணும், அந்த மாதிரி தன்னையும் தன்னை கட்சியையும் வந்து அடமானம் வைத்ததுனால தான் இன்றைக்கி வந்து திமுக அவர் போட்டிருக்காரு. அந்த கண்டன தீர்மானத்தில் என்ன போடுறாருன்னா, அதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட பலமே வந்து கூட்டணி தலைவர்கள் தான் சொல்லிட்டாரு. தனியாக நிற்க சொல்லுங்களேன், தனியாக நின்ன அப்புறம் பார்க்கலாமே. இப்போ பாஜக வருதுன்னு சொல்கிறார்ல, பாஜக தனியாக நிற்கும் இல்லைங்களா? அவங்களுக்கு ஒன்றும் இது தோக்கத்துக்கு ஒன்றுமே கிடையாது, வீழ்வதற்கு ஒன்றுமே கிடையாது அவங்களுக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணணும், அதற்காக அதிமுகவோட கண்டிப்பாக கூட்டணி இன்னைக்கு. ஸோ உங்களை வீழ்த்துவதற்கு திமுக என்பது தீய சக்தின்னு தான் சொல்கிறாங்க. இந்த தீய சக்தியை வீழ்த்துவதற்கு யாரெல்லாம் கூட்டணி வந்தாலும் வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மக்களுக்கு நல்லது நடக்கணும் அதனால். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்தீங்கன்னா தன் ஆட்சியில் இருக்கணுன்றதுக்காகவே ஏங்க மற்ற நல்ல அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, ஏன் இவருக்கு மட்டும் துணை முதலமைச்சர் கொடுக்கணும்? அவரோட பையனுக்கு முதல்ல அவர் எம்எல்ஏவாக ஆக மாட்டேன்னாரு, அப்புறம் வந்து அமைச்சரே ஆக மாட்டேன்னாரு, துணை முதலமைச்சராக ஆக மாட்டேன்னாரு அவர். இப்போ எல்லாமே வந்து செஞ்சு கொண்டிருக்காங்களே. அப்போ நீங்கள் வந்து கட்சியை வந்து ஒரு குடும்ப கட்சியாக நடத்தணும் அப்படின்னு பார்க்கும்போது அதை முறியடிப்பதற்கு யார் வந்தாலும் நம்ம ஆதரிக்கணுங்க. அது யார் வந்தாலும் சரி, அது பாஜகவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. ஸோ அதில் தான் பார்க்குறீங்களா இன்னைக்கு தேதியில் வளர்ந்து வருகின்ற கட்சியாக பாஜக இருக்கிறது. அதனால தான் அவருக்கு சிம்ம சொப்பனமாக பாஜக இருக்குது. இப்போ ஒருத்தர் வந்து எதிரி ஸ்ட்ராங்காக இருக்கிறனால தான் நீங்கள் அவங்கள அடிப்பீங்க. நீங்கள் எதிரி வீக்காக இருந்தாங்க வச்சுக்கோங்களேன், அவங்கள பற்றி நம்ம ஏன் பேச போகிறோம் இல்லைங்களா? பேசுகிறத டைம் வேஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போயினே இருப்பாங்கல்ல. இன்றைக்கி பேசுகிறோம் அப்படின்னா அவர்கள் வலுவான எதிரிகளாக இருக்கிறார்கள், நம்ம வீழ்த்தக்கூடிய எதிரிகளாக இருக்கிறார்கள். அது வந்து இன்னும் ஒரு 6-8 மாதத்தில் கண்கட்டிய தூரத்தில் இருக்கிறதுனால தான் அவருக்கு வந்து பயம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் இந்த கண்டன தீர்மானங்கள்.
மு க அழகிரி அவர்களை ஸ்டாலின் அவர்கள் நேர்ல சென்று வீட்டுல சென்று சந்திக்கிறாங்க. உணவும் வந்து அங்க சாப்பிடுறாங்க. பாத்தீங்கன்னா ஏற்கனவே அழகிரி அவர்களுக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் இடையில தொடர்ச்சியான ஒரு மோதல் போக்கு இருக்கிறது. தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வராகி ஆட்சி முடியக்கூடிய நிலை, 4 ஆண்டுகளை கடந்த நிலையில தான் மு க அழகிரி அவர்களை போய் சந்திக்கிறாங்க. இந்த சந்திப்போட பின்னணி என்னவாக இருக்கு?
நான் சொன்னது புரியுதுங்களா? இப்போ மதுரையில் பிடிஆரை வந்து கையில் வச்சுக்கணும், இருக்கிற வாக்கு சதையக்கூடாது, ஆன்டி இன்கம்பன்சியை வந்து காப்பாற்றணுன்னார்ல. இப்போ அதே இடத்துல தான் மதுரையில் போய் அழகிரியை பார்த்துருக்கிறார். அதாவது ஒன்றே ஒன்று சொல்லணும், அதாவது ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து ஒரு ராஜதந்திரி, அதாவது கருணாநிதி அவர் குடும்பத்தில் இருக்கிறதுனால ஒரு ராஜதந்திரி அவர். அவர் யாரை எப்படி வைக்கணும், அதை வைக்கிறதுனால நமக்கு ஆட்சி, நம்ம கட்சி நம்ம கையில் இருக்குன்றது அவருக்கு தெரியுது நல்லா. அழகிரியை வந்து ஒதுக்கி வச்சார். 11 வருஷத்துக்கு அப்புறம் தான் போய் பார்க்குறாரு இன்னைக்கு, ரைட்டுங்களா? 11 வருஷமாக பார்க்கவே இல்லை. ஸோ குடும்பத்துக்குள்ளே சச்சரவுகள் இருக்கும், யாரெல்லாம் வந்து கட்சியை வந்து எப்படி பிரிக்கணுன்ற அந்த இதிலெல்லாம் வந்து நிறைய முரண்கள் வந்தது. சமூக ஸ்டாலின் ஐயா வந்து டேக்கன் ஓவர் the கட்சி. அப்புறம் கனிமொழி அம்மா அவங்களே ஒரு எம்பி சீட் கொடுத்து ஒரு உரமாக வச்சுட்டார். ஸோ இப்போ வந்து இவர் சார்ந்த குடும்பம் மட்டுமே வந்து கோலோச்சி கொண்டிருக்கிறது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறதுனால தான் மதுரையில் கண்டிப்பாக அழகிரி ஐயா அவர்களுக்கு அங்கே இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அங்கே போயிட்டு அட்லீஸ்ட் அவர் மூலமாக அவர்கிட்ட இருக்கிற அந்த தொண்டர்களாக இருக்கணும், அவர் விசுவாசிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க மூலமாக அந்த ஒரு பிரிட்ஜை வந்து ஏற்படுத்தி மதுரையில் வந்து அட்லீஸ்ட் கொஞ்சம் ரீகைன் பண்ணலாம். மற்ற மாவட்டங்களை வந்து காலியாக போகுதுங்க, ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. அதாவது விழுப்புரம் இருக்கட்டும், கடலூர் இருக்கட்டும், இந்த திருச்சி அங்கெல்லாம் வந்து ஆன்டி இன்கம்பன்சி செட் ஆகிட்டு இருக்கு. ஸோ மதுரையில் வந்து அட்லீஸ்ட் யார் யாரெல்லாம் வந்து ப்ராமினன்ட் ஃபிகர்ஸாக இருக்கிறவங்களோ இன்றைக்கி தேதியில் அவங்களோட போய் பேசி அந்த உறவு முறையை வந்து மீண்டும் நிரூபித்து கொள்ளலாம். அதாவது ஒரு சுயநலத்துக்காக தான் நான் நேற்று மீட்டிங் அங்கே வீட்டுக்கு போயிருக்காருன்னு நான் பார்க்குறேன். அவரோட பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தது, அப்போல்லாம் போய் பார்த்தாங்க, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு அரசியல் மாநாடு நடக்குது, அன்னைக்கு முன்னாடி நீங்கள் போய் பார்க்கணும், 11 வருஷத்துக்கு போய் பார்க்கணுன்னா ஏன் என்ற கேள்வி கேட்குறோம் நம்ம. அது கேட்கும்போது இதில் கண்டிப்பாக அரசியல் பின்னணி இருக்குது. நீங்கள் வந்து ஒரு சகோதரனாக பார்க்கணுன்னா என்றைக்கு வேணால் பார்த்துக்கலாமே, அவரை இந்த காலகட்டத்தில் போய் பார்க்கணும் அப்படின்னா என்ன இது? ஸோ எல்லாமே அரசியல் தான் இருக்குது. தன்னோட குடும்பம், தன்னை சார்ந்த தனக்கு பிறந்த மகன் மகள் அவங்களுக்கு மட்டுமே வந்து அரசியல் கட்சியை வந்து நடத்த வேண்டும் அப்படின்ற முக்கிய நோக்கத்தில் இருக்கிறதுனால தான். பட் அதில் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் பரவாயில்ல, ஓட்டுக்கள் வரணும் நமக்கு. அதற்காக தான் அந்த அழகிரியை போய் பார்த்துருக்காரு நான் பார்க்குறேன்.
இப்போ தமிழக பாஜகவை எடுத்துக்கிட்டா இப்போ தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் முன்னாள் தலைவர் annamalai அவர்களுக்கும் இடையில ஒரு உரசல் புரசல் இருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதாவது annamalai ஆதரவாளர்கள் ஓரம் கட்டப்படுகிறார்கள் அப்படிங்கிற செய்திகளும் சோசியல் மீடியாவில் வந்துட்டு தான் இருக்கு. நிஜமா அப்படியான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கா? என்ன நடந்துட்டு இருக்கு தமிழக பாஜக?
இல்லை, இது வந்து சரி, அது வந்து செய்திகள் ஊடகமாக வந்துட்டு இருக்குது, இப்படி தான் நம்ம அரசியல் புருஷெலாம் பேசுகிறோமே தவிர கண்டிப்பாக வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் annamalai அவர்களுக்கும் ஒரு நல்ல உறவு, சுமூகமான உறவு. ஏன்னா annamalai அவர்கள் என்றது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், 2021க்கு அப்புறமா அவர் வந்து கட்சியில் சேர்ந்து ஒரு 3 வருடங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி, யாராலையும் வந்து மறுத்தே சொல்ல முடியாது. அதன் பயனாக தான் இன்றைக்கி எல்லாமே வந்து திமுக வந்து பாஜக எதிர்க்கிறார்கள் என்றால் முன்னாடிலாம் இந்த அளவுக்கு எதிர்க்கல ஸ்ட்ராங்காக. ஸோ நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் ஒரு என்றைக்குமே ஒரு கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை மாறும்போது தலைமையோட ஸ்டைல் வேறு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதாவது இவர் வந்து அக்ரெசிவாக வந்து பேசுவார், தரவுகளை வைப்பார். பட் நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் different way of handling. So அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக annamalai யோட ஆதரவாளர்களாக இருக்கட்டும், annamalai யோட பணிபுரிந்த அந்த இவங்களாக இருக்கட்டும், அவர்கள் கண்டிப்பாக இங்கே வந்து நயினார் நாகேந்திரன் கண்டிப்பாக எடுத்துக்கொள்வார். அதில் யாரெல்லாம் வந்து பெஸ்ட்டு பர்ஃபார்ம் பண்ணாங்களோ அவர்களும், நயினார் நாகேந்திரன் அவர் அரசியலில் வந்து வெகு காலமாக இருக்கிறார். ஸோ அவருக்கும் தெரியும் அரசியலில் வந்து தனக்கு யாரெல்லாம் உதவுவார்களோ. இந்த ரெண்டு டீமையும் இணைத்து ஒரு நல்ல ஒரு பிளண்டட் டீமாக, அக்ரஷனும் இருக்கணும், அதே சமயத்தில் சாஃப்டாகவும் இருக்கணும். மக்களுக்கு வந்து எப்படி சொல்லணும், அது எந்த டேட்டாவை எப்படி சொல்லணும், எதிர்கட்சிகளை வந்து நீங்கள் வந்து குறை சொல்லும்போது கண்டிப்பாக வந்து பாயிண்ட் அண்ட் பாயிண்ட் பிளாங்காக சொல்லிக்கொண்டே இருக்கணும். மக்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்கிறீங்கன்னா அது மக்களுக்கு புரியும்படி சொல்லணும். இது ரெண்டையும் இணைத்து கொண்டு போகிறதுல வந்து நயினார் நாகேந்திரன் கண்டிப்பாக வெற்றி அடைவார். அவருக்கு அந்த பாரம்பரியம் இருக்குது, அரசியலில் வந்து நல்ல பாரம்பரியம் இருக்குது. ஸோ ஒரு ப்ரொஃபஷனல் பாலிட்டிஷியன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா annamalai யை பார்க்கலாம். ஏன்னா அவர் வந்து ஐபிஎஸ் படித்து ஐஏஎம் படித்து எல்லாம் வந்தார், ஒரு ப்ரொஃபஷனல் பாலிட்டிஷியன். இவர் வந்து ஒரு பீப்புள் பாலிட்டிஷியன் நான் பார்க்குறேன். ஸோ பீப்புள் பாலிட்டிஷியன் அப்படின்ற போது உங்களுக்கு வந்து அவர்களை எப்படி வந்து கையாள வேண்டும், அதில் வந்து டிஃப்ரெண்ட் வே ஆஃப் இருக்கும். ஸோ ஜெயலலிதா அம்மையார் கூட பேசும்போது கூட அவங்களோட டோன் சாஃப்டாக இருக்கும், பட் மெசேஜ் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி I think Nainar Nagendran அம்மா கூடலாம் இருந்திருக்கிறாங்க. ஸோ அந்த வழியில் வரும்போது அதே மெசேஜை வந்து அவர் கொண்டு போவான்னு பார்க்குறேன். பட் இதெல்லாம் வந்து ஜஸ்ட் அதாவது மீடியாக்களில் வந்து பரப்பப்படுகின்ற ஒரு பொய் செய்திகள்.
அவங்களுக்கு annamalai அவர்களுக்கு பாஜகவை வந்து இங்கே நிறுவ வேண்டும், 2026 ஒரு கூட்டணி ஆட்சியை கொண்டு வர வேண்டும், அந்த அஜெண்டா இருக்குது. அந்த அஜெண்டாவை வந்து வழிமொழிதல் பண்ணி தான் வந்து நயினார் நாகேந்திரன் எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அதில் வந்து கண்டிப்பாக அவர் வெற்றி காணுவார் நான் பார்க்குறேன்.
annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ தலைவராக இருக்கும்போது நமக்கே தெரியும் ஒரு அதிரடியான அரசியல் அப்படிங்கிறதுல இருந்தாங்க. இப்போ தலைவராக nainar nagendran அவர்கள் வந்த பிறகு annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்மூத்தா செல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கு. அந்த தமிழ்நாட்டுல அதிரடி இல்லை. இப்போ 2026 தேர்தலில் annamalai தமிழகத்துல annamalai அவருடைய ரோல் எப்படி இருக்கும்?
அதாவது அவர் ஸ்டெப் பேக் எடுத்திருக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ அதாவது இங்கே வந்து கூட்டணி அமைய வேண்டும். கூட்டணியில் வந்து ஒரு மிஸ்கம்யூனிகேஷன், ஓகே will say இது வந்து மிஸ்கம்யூனிகேஷனை இவர் சொன்னதே வந்து அவர்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். என்னைக்கு வந்து அந்த ஆரம்பமாச்சு, அந்த விரிசல் என்னைக்கு ஆரம்பமாச்சுன்னா, அந்த ஒரு இன்டர்வியூவில் வந்து கேட்குறாங்க, 2026 யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது வந்து இவர் வந்து அந்த கேள்வியை தவிர்த்துட்டு போகிறார். அதாவது வந்து அன்னைக்கு பார்த்துக்கலாங்க, அன்னைக்கு கூட்டணி அன்னைக்கு அமையும், அந்த கூட்டணியில் வந்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்றார். ஆனால் எடப்பாடி அவர்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா, தன்னை முதலமைச்சராக வந்து அவர் சொல்லியிருக்கணும் அப்படின்றது அவரோட எதிர்பார்ப்பு. அது எந்த கட்சி தலைவரும் சொல்ல மாட்டாங்க. அதுவும் வந்து annamalai அவர்களுக்கு கொடுத்த அஜெண்டாவை வந்து பிஜேபி வந்து தமிழகத்தில் வளர்க்க வேண்டும். ஒன்று வளர்ந்து வந்த கட்சியை வந்து நீங்கள் வந்து ஒரு நெகோசியேஷன் டேபிளில் உட்காரும்போது அப்போ தான் நமக்கு தெரியும் எவ்வளோ வாக்கு வங்கி இருக்குது, ஸோ எந்தெந்த கான்ஸ்டியூன்ஸில் பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க, எவ்வளோ வந்து தொகுதிகள் நம்ம நிற்கணும். அதன் அடிப்படையில் தான் வந்து நீங்கள் வந்து அடுத்த கூட்டணி முதலமைச்சர் யார், கூட்டணி வேட்பாளர் யாரெல்லாம் பேச முடியும். அந்த கேள்வியை தவிர்த்து போனதில் தான் எடப்பாடி அவர்களுக்கு வந்து சிறிய மனக்கசப்பு. அதனால தான் அந்த annamalai அவர்கள் வந்து சில பேர் நிறைய சொல்லுவாங்க மாற்றப்பட்டார் அப்படின்னு. annamalai மாற்றப்படலை, annamalai யோட பதவிக்காலம் முடிந்தது, புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். நம்ம நெரேட்டிவ் எப்படி வேணால் செட் பண்ணலாங்க. அதாவது நம்ம எவ்வளோ நம்ம காங்கிரஸ்லாம் கூட மாற்றப்பட்டார்னு சொல்ல, செல்வ பெருந்தகைக்கு வந்தார், அதுக்கு முன்னாடி உள்ள தலைவரை மாற்றப்பட்டார்னு சொல்ல இல்லையா, புதிதாக தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவருக்கு 3 வருஷம் ஃபுல் டேர்ம் முடிஞ்சுது. முடிந்ததுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒரு பிஜேபியில் வந்து செகண்ட் டேர்ம் கொடுப்பது என்பது மிக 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 அரிதானது. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி இருக்கிற பாலிடிக்ஸில் வந்து இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டில் வந்து கண்டிப்பாக ஒரு புதிய தலைமையை கொண்டு வரலாம். ஒன்று. ரெண்டாவது, என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி ஒரு annamalai அவர்களுக்கு வந்து ஒரு தேசிய பொறுப்பாளராக வந்து ஒரு பதவி வரும், ஒரு ஓவர்வியூ பண்ணுற மாதிரி, சூப்பர்வைஸ் பண்ணுற மாதிரியான, இப்போ வந்து பீகாரில் தேர்தல் வரப்போகிறது இல்லைங்களா? ஸோ பீகாருக்கு ஒருவேளை ஒரு தேர்தல் பொறுப்பாளராக, ஒரு கூடுதல் பொறுப்பாளராக கூட அவருக்கு அமைக்கலாங்க. அதுக்கப்புறம் தமிழகத்துக்கும் அதை மாதிரியான ஒரு பொறுப்பு ரோலில் வந்து அவருக்கு வந்து கண்டிப்பாக வந்து புதிய ஒரு பதவி வந்து வழங்கப்படும். ஸோ டெஃபினட்டாக வந்து நயினார் நாகேந்திரன் வந்து கூட்டணி கட்சிகளோட ஒன்றிணைக்கிறதுக்கு, அரசியல் கட்சிகளோட பேசுவதற்குண்டான அந்த மாதிரியான லீட் ரோலை அவர் எடுப்பார். ஸ்ட்ராட்டஜிக் இன்னும் பிஜேபி தொண்டர்களோட பேசுறதுக்கு, இல்லை மக்கள்கிட்ட வந்து மத்திய அரசாங்கத்தோட நலத்திட்டங்களை, அதாவது நீங்கள் வந்து ஒன்று ஆன்டி இன்கம்பன்சி, அதாவது அரசியல் கட்சியை வந்து திமுக என்ற கட்சியை வந்து எதிர்க்கிறது வந்து நயினார் நாகேந்திரன் பண்ணுவார். அதை தாண்டி வந்து மத்திய அரசாங்கத்தினால தமிழகத்திற்கு என்னென்ன நலத்திட்டங்கள் வந்தன, இவருக்கு சொல்கிறாங்களே ஒன்றிய அரசு எங்களுக்கு பணமே தரலன்ட்டு, இவ்வளோ பணம் தந்திருக்கிறாங்க. So he'll be more concentrating from the மத்திய அரசாங்கம் தமிழகத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளில் என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ காங்கிரஸ் இருக்கும்போது என்னென்ன பண்ணாங்க, எவ்வளோலாம் தவற விட்டார்கள், இவர்கள் என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க, இதனால் தமிழகத்திற்கு என்ன ஒரு வளம் வரப்போகிறது, இதை வந்து இவர் வந்து கன்ஸ்ட்ரக்டிவ் ஒரு பாசிட்டிவ் பாலிடிக்ஸாக பண்ண ஆரம்பிப்பார். நயினார் நாகேந்திரன் வந்து திமுக கூட்டணி இங்கே தமிழகத்தில் வந்து என்னென்ன இது ஊழல் பண்ணாங்க, என்னென்ன அராஜகம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், அதை வந்து வெளிப்படுத்துவது அரசியல் கட்சியாக, எதிர்கட்சியாக, தமிழகத்தில் உள்ள எதிர்கட்சியாக பிஜேபி வந்து அந்த பிஜேபியோட ரெப்ரசன்டேட்டிவாக நயினார் நாகேந்திரன் வந்து செயல்பட ஆரம்பிப்பார். ஸோ இது வந்து ஒரு பறவைக்கு ரெண்டு ரெக்கை இருக்கிற மாதிரி. ஸோ நயினார் நாகேந்திரன், Annamalai ரெண்டு பேரும் ஸ்மூத்தாக செயலாகும் போது கண்டிப்பாக அந்த வெற்றி என்பது கண்டிப்பாக வந்து 2026 NDA கூட்டணிக்கு கிடைக்கும். திமுக கூட்டணி என்பது மண்ணை கவுன்றது என்னோட கருத்துங்க.
பல்வேறு முக்கியமான தகவல்களை, செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.